யோ நாயுடு எங்கேயா அந்த காட்டான காணோம்?
சார்,
ஐயோ சாரி சாரி, எங்க என் சம்மந்தி அந்த மலையை காணோம்.
சார், துபாயில இருக்கிற தங்கச்சி பையனுக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்க முடிவு பண்ணி மல்லிகாவை கூட்டு போக வரக்கூடிய மலச்சாமிய எப்படி சார் திருப்பி அனுப்ப போறீங்க?
நாயுடு, மலசாமி கிராமத்து ஆளு. கிராமத்து ஆளுங்க எப்பவுமே ரொம்ப நேர்மையாகவும் நியாயமாகவும் இருப்பாங்க. நம்மள மாதிரி கெட்டவங்க கிடையாது. அந்த மாதிரி ஆளுங்களுக்கு ரோஷம் கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். ஸோ அந்த ஆளுடைய ஈகோவை லைட்டாக டச் பண்ணால் போதும், நாம் நினச்ச காரியத்தை சாதிச்சுக்கலாம். அதுக்கு தான் ஈகோ தெரப்பியை யூஸ் பண்ணலான்னு இருக்கேன். லாஜிக்காக யோசிச்சா இது நடக்குமோ நடக்காதான்னு டவுட் வரலாம். லாவகமாக யோசிச்சோம் கண்டிப்பாக இது ஒர்க் அவுட் ஆகும்.
சார், ஈகோ தெரபின்னா என்ன சார்? என்ன பண்ண போறீங்க?
சார், அந்த மலச்சாமி மல்லிகாவை விட்டுட்டு போயிடுவாரா சார்?
ம்
ட்ரை பண்ணி பார்ப்போம். சக்ஸஸ் ஆச்சுன்னா நல்லது, ஒர்க் அவுட் ஆயிடுச்சுன்னா அதான் ஈகோ தெரப்பி. ஹேய் நாயுடு, ரெண்டு மொக்கையனுங்களும் வண்டியில் வரானுங்க. டக்குன்னு நடுவில் போய் அப்படியே பிளாக் பண்ண அவனுங்கள.
Okay sir. ஹோல்டா.
இவனா? ஏய், எதுக்குடா பைக் நிறுத்தின? எதுக்கு பைக் நிறுத்தின?
ஏய் ஹலோ, ஆக்ஷன் தான் இங்க, டைரக்ஷன் அங்க. அங்க போய் பேசு.
என்ன மலை என்னையா பொண்ணை கூட்டுன்னு போக வந்தியா? என்ன இப்படி அசிங்கப்பட்டு அவமானப்பட்டு நடு ரோட்டில் நிற்கிறல்ல நீ? ஆ? ஐயோ, உன்னை ஊர்லலாம் ரொம்ப கேவலமாக பேசுவாங்களப்பா. பேசுறாங்களா?
டேய் நடராஜா, நான் ஏற்கனவே வயிறு எரிஞ்சு போயிருக்கிறேன். என் கோபத்தை மேற்கொண்டு கலராத, உன்னை கொன்னு கொடலை உருவிட வேண்டாம். போடா, போன்னு சொல்றேன்ல, போடா.
ஐயோ கத்தாதியா, ஏன் பிபி கிபி வந்து சாவ போற நீ? என் பேச்சை ஒழுங்காக கேட்டிருந்தேன்னா அவமானப்படாமல் இருந்திருக்கலாம்ல நீ. இப்படி வானத்துக்கும் பூமியும் குதிச்சு ஓவராக எக்ஸைட் ஆகி கத்தி இப்போ என்ன ஆச்சு? என்ன ஆச்சு சொல்லு? உனக்கு தானே கேவலம், அசிங்கமா இல்லை உனக்கு?
ஏய் மானம் கட்டவன, கிராமத்துல உன்னை வெட்டி போச்சுக்கணும்டா. ஏய், எதுக்குடா இங்க வந்த? ஏதாவது ஏடா கூட வேலை பார்த்த தொலைச்சிருவான் பாத்துக்க.
தொலை எங்க வேணா கொண்டு போய் என்ன தொலைடா. ரெண்டு பேரை வச்சிருக்கேன், எங்க தொலைச்சாலும் என்னை தேடி கண்டுபிடிச்சிருவாங்க.
ஏய், என்ன நக்கலா?
நில்றா, கோவப்படாதடா.
நக்கலாடா? நக்கல் இல்லப்பா, இவன் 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 ஏதோ பிளானோட வந்திருக்கான்ப்பா. இவனை முண்டிலன் பண்ற, நீங்க விடுங்கப்பா,
நீ வாடா, நீ வாடா இங்க.
டேய் சு, என்னங்கடா ஓவரா சொல்லின்னு இருக்கீங்க?
விடுங்கப்பா.
Hello listen mister Malaichamy and son, நீங்க என்ன நினைச்சாலும் ஒன்றும் கயட்ட முடியாது. உன் ஊருக்கு நான் வந்த போதே ஒன்றும் கயட்டலையா? இது ஏன் ஊரு, நான் சொல்றதுதான் எல்லாரும் கேட்பாங்க. இங்க என்ன கயட்டுவீங்க?
பா, இவனை விடக்கூடாதுப்பா, இதுக்கு மேல இவனை விடக்கூடாது. ஏய்,
ஆ
சொன்ன கேள்றா, வாடா.
என்னடா எவ்வளவு எவ்வளவு திமிரு உனக்கு?
என்னடா பேசுற?
விடுங்கப்பா, இவன் ஏதோ பிளானோட வந்திருக்கான்ப்பா. இவனை இங்க வெட்டி பொழந்து கட்டிட்டு வரேன்ப்பா.
சொன்ன கேள், வேணும்டா, சொன்ன கேள்றா.
விடுங்கப்பா, விடுங்கப்பா. நீங்க
ராமு சொல்றத கேள்றா, அவன் பாட்டுக்கு பேசிட்டு போறான். கொலைக்கிற நாய் கடிக்காதுடா, கொஞ்சம் அமைதியா இருடா.
ஆ ஐயோ ஆமா ஆமா.
இல்லப்பா, இவனை விடக்கூடாதுப்பா. இவனை விட்டா நம்ம குடும்பத்தை நாசம் பண்ணிடுவான். நீங்க பேசாம இருங்கப்பா.
டேய் டேய் டேய்,
பா விடுங்கப்பா.
சொல்றத கேளுடா, அமைதியா இருடா, சொல்றத கேளுடா.
அமைதியா இருந்துட்டு இவன் கத்துறான் பாரு.
சண்டை போடவாடா வந்தோம்.
நடராஜா, இன்னைக்கு உனக்கு நேரம் நல்ல நேரம்டா. எங்க அப்பா தடுத்துட்டாரு.
டேய் கம்முனு,
இல்ல விடுங்கப்பா, இங்கே உன்னை கண்டந்துனமா வெட்டி புதைச்சிருப்பேன்.
டேய் டேய் வாடா வாடா, இங்க வந்து வண்டி ஏறுடா, வாடா
இல்லப்பா, ரொம்ப பண்றா. என்னைக்கா இருந்தாலும் உன் சாவு ஏன் கையில தான்டா.
ஏய் ஏய் தூ வெட்டுற கிட்டுற போற அப்பனுக்கு மேல எகிற.
வாடா.
ஏய்
இதுக்கு தான் நான் அப்பவே சொன்னேன், உன் தங்கச்சி மல்லிகாவை உங்க கிராமத்திலே எவனாவது கோயான் ஒருத்தன் இருப்பான், அந்த மாதிரி முட்டாளா பார்த்து கட்டி வைங்கன்னு. ஆனா என்ன ஒண்ணு, இப்போ அவசரத்துக்கு அவன் கழுத்துல தாலி கட்டிடுவான். ஆனா பின்னால என்ன பண்ணுவான், ராஜேஷ் கூட தாலி கட்டாம குடும்பம் நடத்தினே உங்களுக்குள்ள ஏதாவது கசமசம் நடந்திருக்கான்னு பச்சையா கேட்பான்.
ஏய் பா.
நான் கேட்க மாட்டேன்டா, அவன் கேட்பான் கேவலமா.
ஏய்
டேய்
அப்ப யோசிச்சு பாரு உன் தங்கச்சி நிலைமைய. உன் தங்கச்சி மல்லிகா தான் பாவம் கூனி குறுகி அசிங்கமா நிப்பா,
ஏய் ஏய் பா,
டேய்
அவமானப்பட்டு நிப்பா.
இவன் ரொம்ப பேசுறான்ப்பா.
இப்போ தொகுதி என்ன பிரயோஜனம்? நான் அப்பவே சொன்னேன், கருப்பு மீசையும் கேட்கல, வெள்ளை மீசையும் கேட்கல, இதே மாதிரிதான் இதே மாதிரிதான்
ஏய் ஏய்
டேய்
தாம் தூம் குதிச்சிங்க. இப்போ கேவலப்படுங்க, அசிங்கப்படுங்க, அவ்வளவுதான். விதி நீங்க கேவலப்படணும்னு எழுதியிருந்தா அதை எவன்டா மாத்த முடியும்? ஆ
டேய் வேண்டாம் வேணாம்
ஏய் பண்ணாட நடராஜா, உனக்கு ஏன் கேளுதான சாவு?
யோ ரொம்ப துள்றான், ஹார்ட் அட்டாக் கிட்டாக் வந்துட போகுது. பத்திரமா இஷ்டமா வீட்டில் சேரு.
ஏய் உன்னை உன்னை கண்டந்துரமா வெட்டி கொல்லாம விட மாட்டேன்டா.
ராமு
ஏய்
வரட்டா,
வேணாம்டா.
ஏய் ஏய்
டாட்டா, பாய் பாய். சி
அவன் அவன் எக்கடு கட்டாவது போட்டோம்.
நில்றா. பா, அவன் என்ன பேசுறா பாரு.
அடங்குடா அடங்கு.
ஏய் ஏய் உன்னை வெட்டி புலி போட்டு காட்டுறேன்டா.
வண்டி எடு, வண்டி ஏறுறா.
பாப்பா.
அவனை அப்புறம் பாத்துக்கலடா. மலைய பார்த்து நாய் கொலைக்குது. ஏய் நீ வண்டி ஏறுறா
ஏய்
போ சொல்றல்ல.
புர்னு போறான் பாரு. முட்டாளுங்க. போகட்டும் போகட்டும்.
ஏன் சார், நீங்க நினைச்சது நடக்குமா?
ம் நடக்கும் தான் நினைக்கிறேன். காயினை கரெக்டாக நகர்த்திருக்கிறேன். நடக்கணும், நடக்கும், நிச்சயமா நடக்கணும் நாயுடு.
ஓகே சார்.
பார்ப்போமே, நடக்கிறத நாம பார்க்க தானே போறோம்.
ஆ ஆ
வண்டியில இருங்க சார்.
நாயுடு.
நாயுடு உன்னதான், வண்டி எடு.
ஆஹா, மலைச்சாமி வந்தாச்சா? அப்போ மல்லிகாவை அழைச்சிட்டு போயிடுவாங்க. அப்பாடா, தொல்லை விட்டது. ஹலோ மல்லிகா மேடம், உங்களை கூட்டிட்டு போறதுக்காக உங்க அப்பா மிஸ்டர் மலைச்சாமி வந்திருக்காரு. ம் ஆ ம் உன்னை பார்த்தா பாவமா தான் இருக்கு. அதுக்காக உன்னை இங்கே விட்டுற முடியுமா என்ன? ம் ராஜேஷ்க்கு நான் மட்டும்தான் பொண்டாட்டி. சீக்கிரம் கிராமத்துக்கு போக ரெடி ஆயிக்க. Best of luck.
Mallika, என்னாச்சு? ஏன் ஒரு மாதிரியா இருக்க?
அது அப்பா அப்பா வந்திருக்காரு என்ன ஊருக்கு கூட்டிட்டு போறதுக்கு. அத்தை, நான் போக மாட்டேன். என்ன போக சொல்லாதீங்க ப்ளீஸ், நான் போக மாட்டேன்.
வாங்க. எப்போ வந்தீங்க? உட்காருங்க ப்ளீஸ், உட்காருங்களேன். ம்
உட்காருங்கப்பா. சார்
அப்பா, மலைச்சாமி அங்கிள் வந்திருக்காருப்பா.
வணக்கம் சார்.
வாங்கய்யா, வணக்கம்.
ஆ.
உட்காருங்க உட்காரு.
பாரதி,
ஆ வரேன். வாங்க அங்கிள்.
உன் தங்கச்சி மல்லிகாவை உங்க கிராமத்திலே எவனாவது கோயான் ஒருத்தன் இருப்பான், அந்த மாதிரி முட்டாளா பார்த்து கட்டி வைங்கன்னு. ஆனா என்ன ஒண்ணு, இப்போ அவசரத்துக்கு அவன் கழுத்துல தாலி கட்டிடுவான். ஆனா பின்னால என்ன பண்ணுவான், ராஜேஷ் கூட தாலி கட்டாம குடும்பம் நடத்தினே உங்களுக்குள்ள ஏதாவது கசமசா நடந்திருக்கான்னு பச்சையா கேட்பான். டேய், நான் கேட்க மாட்டேன்டா, அவன் கேட்பான் கேவலமா. அப்ப யோசிச்சு பாரு உன் தங்கச்சி நிலைமைய. உன் தங்கச்சி மல்லிகா தான் பாவம் கூனி குறுகி அசிங்கமா நிப்பா.
ஐயா, என்னையும் என் குடும்பத்தையும் நீங்கள் பெரிய மனசு பண்ணி மன்னிக்கணும். மன்னிக்க முடியாத தவறு தான். என்னால் உங்கள் வீட்டுக்கு அத்தனை பெரிய அவமானம் நடந்திருக்கு. அதுக்கப்புறம் நீங்கள் இந்த வீட்டு படியை கூட மிதிப்பீங்கன்னு நான் நினைக்கல. ஏதோ மல்லிகாவோட எதிர்காலம் நல்லா இருக்கணும்னு நினச்சி வந்திருக்கீங்களா, அது வரைக்கும் சந்தோஷங்க. ஒரு நிமிஷம் ஐயா. சிவகாமி,
ஐயோ அத்தை,
மாமா,
மல்லிகாவை கூட்டிகிட்டு வாம்மா. மல்லிகாவை கூட்டிகிட்டு போகிறதுக்காக வந்திருக்காங்கன்னு நினைக்கிறேன். கூட்டிகிட்டு வா சீக்கிரம்.
இல்ல போக மாட்டேன்.
சீக்கிரம் வர சொல்லுமா, காத்துக்கிட்டு இருக்காருல்ல.
மல்லிகாவை கூட்டு போய் என்ன பண்றது சொல்லுங்க? வாய் கூசாம மல்லிகாவோட எதிர்காலம் நல்லா இருக்கணும்னு சொல்றீங்களே, நல்லா இருக்குமா? நான் அழைச்சிட்டு போனா அவ வாழ்க்கை நல்லா இருக்குமா?
நான் முடியாதுன்னு சொன்னப்போ ஆள் மாத்தி ஆளு என்னை விடாம விரட்டி விரட்டி கல்யாண மேடை வரைக்கும் கொண்டு வந்து நிறுத்திட்டு இப்ப அழைச்சிட்டு போடான்னு எப்படி சொல்றீங்க? நான் அழைச்சிட்டு போய் என்ன பண்ணட்டும்? இதோ நிக்கிறாளே, கல்யாணத்துக்கு முன்னாலேயே மானம் கெட்டு போய் உங்க பையன் கூட தப்பு பண்ணாளே, அதுக்கு கூலியா கொடுக்க வேண்டியது அவளுக்கு கொடுத்து அனுப்பாம அதை காரணமா சொல்லி இவளுக்கு தாலியை கட்டிட்டு ஊரை கூட்டி பரிசம் போட்டுட்டு மணவர வரைக்கும் வந்த என் பொண்ணை இப்ப அழைச்சிட்டு போன்னு சொன்னா என்ன நியாயம் சொல்லுங்க? இதுதான் உங்க நியாயமா?
அப்பா என்னப்பா நீங்க?
நீ சும்மாறா, எதுவும் பேசாத. உங்க பொண்ணு வாழ்க்கைக்காக நீங்க காட்டின பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிட்டு உங்க பொண்ணு வாழ்க்கையும் உங்க குடும்ப கௌரவத்தையும் காப்பாத்தினானே என் மகன் ராமு, அவனுக்கு நீங்க காட்டுற விசுவாசம் இதுதானா?
அப்பா சும்மா இருங்கப்பா.
அடிச்சு பல்லகளெல்லாம் காட்டிடுவேன், சும்மாறா. இந்த மானங்கட்டவளுக்காக என் பொண்ணு வாழ்க்கையை குட்டிச்சவராகிட்டு இப்ப கூட்டிட்டு போனா நான் கூட்டிட்டு போகணுமா? கூட்டிட்டு போய் எவனாவது ஒரு இடிச்சவாயன் தலையில கட்டி வைக்கணுமா? இது உங்களுக்கே நியாயமா இருக்கா?
ஐயா கொஞ்சம் கோவப்படாம யோசிங்க ஐயா. மல்லிகாவுக்கு நல்ல வாழ்க்கை அமையணும் இல்ல?
ஓஹோ அப்படியா? இன்னைக்கு பாவம் பார்த்து என் பொண்ணை கல்யாணம் பண்ணிட்டு போறவன் நாளைக்கே உனக்கும் ராஜேஷுக்கும் எதுவும் நடக்கலையான்னு ஒரு கேள்வி கேட்டா என் பொண்ணு அவனுக்கு என்ன பதில் சொல்லுவா சொல்லுங்க? இதோ நிக்கிறாளே, இவ்வளவு மாதிரி மானம் கட்டி எல்லாத்தையும் பண்ணிட்டு கடைசியில போலீஸ் ஸ்டேஷன்ல போய் நிக்கணுமா? இவளும் என் பொண்ணு ஒன்னா?
கொஞ்ச நாள் மல்லிகா உங்க குடும்பத்தோட இருந்தான்றது கட்டிக்க போறவனுக்கு தெரிஞ்சா கண்டிப்பா தப்பு நடந்திருக்கும்னு தான் நினைப்பான். இது மட்டும் என்ன தப்பு பண்ணாத குடும்பமா? கூட பிறந்த அண்ணனை தம்பியே கொலை பண்ண முயற்சி பண்ண குடும்பம் தானங்க உங்க குடும்பம்.
ஐயா, வயசுல பெரியவங்களா இருக்கீங்க, தப்பு தப்பா பேசிட்டு இருக்காதீங்க. என்னங்க நீங்க? உன்
சந்தோஷ், கொஞ்சம் அமைதியா இருப்பா. நாம அவர்கிட்ட பேசுற நிலைமையில இல்ல. யார் என்ன சொன்னாலும் கேட்டுக்க வேண்டிய நிலைமையில இருக்கிறோம். அமைதியா இரு.
அப்பா அதுக்காக அவர் வாய்க்கு வந்தபடி பேசிட்டு இருந்தாரு.
டேய், உன்னை பேசாம இருக்க சொன்னேன்.
அப்பா நீங்க வாங்கப்பா, மல்லிகாவை நான் கூப்பிட்டுறேன், நீங்க முதல்ல போங்க.
ராஸ்கல், பேசாதடா, பேசிட்டே இருக்கிற. இவரு மக தேவி வாழ்க்கை நல்லா இருக்கணும்ன்றதுக்காக தானடா நீ மலர கல்யாணம் பண்ண. பதிலுக்கு அவங்க என்ன பண்ணாங்க பாத்தியா? உன் தங்கச்சி வாழ்க்கைய நாசம் பண்ணிருக்காங்க, பார்த்த இல்ல? என்னம்மா பாரதி, வீடு தேடி வந்து மல்லிகாவை குடுங்க குடுங்கன்னு கேட்ட இல்ல? இப்போ மல்லிகாவா மாலதியான்னு வரும்போது உன் தங்கச்சி உனக்கு முக்கியமா போச்சு இல்ல?
ஐயோ, சத்தியமா அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்ல.
என்னப்பா ராஜேஷ், என்னை மன்னிச்சாதான் இந்த ஊரை விட்டே போவன்னு கிராமத்திலேயே இருந்து என் மனசை கரைச்சி சம்மதமும் வாங்கிட்டு இப்ப இவ கழுத்துல தாலியை கட்டியிருக்கியே, இது உனக்கு நியாயமா படுதாப்பா? நிச்சயம் பண்ணதுக்கு அப்புறமும் இவ ராஜேஷ் கூட தப்பு பண்ணா என்ன அர்த்தம்? ஏதோ காசை கொடுத்து அவ கணக்க முடிச்சு அனுப்பாம தாலியை கட்டி வீட்டுக்குள்ள வச்சிட்டு இருக்கீங்க. ஏமா, ராஜேஷை விட வேற ஏதாவது ஒரு பணக்காரன் வந்தா தாலியை கட்டி ராஜேஷ் மூஞ்சில அடிச்சுட்டு நீ அவன் பின்னால போயிடுவியா?
இங்க பாருங்க, உங்க எல்லாருக்கும் ஒண்ணு சொல்றேன், மல்லிகா இங்கதான் இருப்பா. இதுதான் அவ வீடு.
Bommalaatam எல்லாம் பொம்மலாட்டம், பொம்மலாட்டம் எல்லாம் பொம்மலாட்டம்.